அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வர்த்தக சங்க பிரதிநிதிகளுடன் தற்பொழுது கதை ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்து இப்பொழுது உங்கள் பத்திரிகையாளர் முன் சந்திப்பு ஒன்றை மேற்கொள்கிறோம். நமக்கு மாவீரர் தினம் வர இருக்கின்றது. எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் தினம் நடைபெற உள்ளதால் அந்த மாவீரர் தினத்துக்கு யாழ் வர்த்தகர்களின் பங்கு பெற்றுவதற்கு வ வசதியாக எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி மாலை இரண்டு மணியுடன் கடைகளை மூடி எமது வர்த்தகர்கள் அனைவரும் பங்கு பெற்றுவதற்கான வழிவகையை செய்யுமாறு கேட்டிருக்கிறோம். அதற்கான சாதகமான பதில்களை அவர்கள் தருவதாக கூறியிருக்கிறார்கள். ஆனாலும் நாங்களும் ஒரு காலதாமதமாக அந்த கோரிக்கையை முன்வைத்தபடியால் அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆகவே நீங்கள் வர்த்தகர்கள் நமது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மாநகர உறுப்பினர் சார்பாக உங்களுடன் கேட்டுக்கொள்வது, இந்த மாவீரர் தினத்தை கொண்டாடுவதற்காக கொண்டாடுவதற்காக வர்த்தகர்களின் வர்த்தகர்களையும் ஊழியர்களையும் உரிமையாளர்களையும் பங்கு பெற்றுவதற்காக ஒரு வசதியை ஏற்படுத்தி அரை நாள் லீவை விடுமுறை தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.